10 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற
திண்டுக்கல் அருகே 3 வயது குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூர சம்பவம்.
கர்நாடகா மாநிலத்தை உலுக்கிய மைசூர் பாலியல் வன்கொடுமை வழக்கில்
பிரதேசத்தில் 7 வயது சிறுமியை பாலியல்
புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட இடத்தை அடையாளம் கண்டு ஏராளமான பெண்கள் ஆவேசத்துடன் திரண்டுள்ளதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
உன்னை பற்றி எழுதினால் தற்கொலை செய்து கொள்ளும் உயிர்மெய் எழுத்துக்கள். ரகசியங்களில் ரத்தம் வடியும் காலம் மட்டும் காலமாகட்டும், அப்பொழுது கொண்டாடுவோம் மகளிர் தினத்தை. சட்டம் ஒழுங்காக கட்டப்பட்டிருந்தால் நிர்பயாவோடு நின்றிருக்கும். போராட்டங்களும் விழிப்புணர்வும் இங்கு ஒன்றும் செய்யவில்லை. போதைக்கு பேதை, மதுவுக்கு மாது, இங்கு தீர்வுதான் ஏது? பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு ஒன்று மட்டும் நினைவுபடுத்துகின்றேன். இந்த சமூகம் எதையும் கற்றுத்தரப்போவதில்லை. பெற்றோர்கள்தான் இந்த சமூகம் எப்படி என்பதை தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தை மட்டும் விதைப்போம்.